நமச்சிவாய் சிவாய் நமது சிற்றம்பலம் சிவா எல்லாம் எல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார வெந்தங்களை பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் புத்தாண்டு ராசிப்பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவே போச்சு எல்லாருக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நிறைய பேருக்கு ஜாப் வந்து ட்ரபுளாக இருந்திருக்கும் ஜாப் போயிருக்கோம் தேடிக்கிட்டு இருப்பாங்க பட் எல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பேக்கப் இருந்திருக்கும் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய தொடக்கம் இந்த புது வருஷம் பனிரெண்டு ராசி அன்புகளை அன்பர்களுக்கும் எப்படி இருக்கப்போகுது பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மூன்று பயிற்சிகள் உண்டு ஒன்று குரு பயிற்சி இன்னொன்று சனிப்பெயர்ச்சி இன்னொன்று கேது பயிற்சி ஸோ இந்த மூணு பயிற்சிகளையும் கம்பைன் பண்ணி இந்த மூன்று பயிற்சிகளால் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி டோட்டலாக பன்னெண்டு மாதத்துக்கும் உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம் பலன் சொல்ல போகிறோம் அதில் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் சனிப்பயிற்சி நடைபெறுகிறது அதாவது திருநல்லாறு சனிப்பயிற்சி வாக்கிய கணித பிரகாரம் திருநல்லாறு சனிப்பயிற்சி நடைபெறுகிறது அதே போல் குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி ரொம்ப முக்கியமானது என்ன முக்கியம்னா கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சமடைந்த குருவாக இருக்கப் போகிறார் உச்சஸ்தானம் எப்படிங்க ஒரு வீட்டுக்கு தலைவாசல் வந்து உச்சஸ்தானத்தில் வைக்கணுமோ உச்ச வாசப்படி வைக்கணுமோ போல் குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம் அதே ராகு கேது அவங்களும் மகரம் கடகம் இந்த இடத்துக்கு டிரான்சிட் ஆக போகிறாங்க ஸோ மூன்று கிரகப்பயிற்சிகள் உள்ளன இது எல்லாமே சுபத்துவமாக அடைய போகிறது ஏன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பொழுதுமே சுபராக விளங்கக்கூடியவர் விஷத்தன்மை இல்லாதவர் கடினமான குணத்தை இல்லாம மென்மையான குணத்தை உடையவராக உங்களை எல்லாம் அணுகப் போகிறார் பெரிய கர்மா தேரியெல்லாம் இங்கே வேலை செய்யாது நிறைய மன்னிப்பு குணங்கள் இவரிடம் காணப்படும் காரணம் என்னன்னாக்கா குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு உச்சம் பெற்ற குருவுடைய போது சனியுடைய குணங்கள் எல்லாம் தீய குணங்கள் எல்லாம் குறைந்து குருவுடைய நற்குணங்கள் எல்லாம் அங்கே வெளிப்படும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற பொறுத்த வரையிலும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எல்லா வகையிலும் குறிப்பாக வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது இன்னும் கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ரொம்ப ஒரு ட்ரபுளாக இருந்தது ரொம்ப கஷ்டநஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வேலையை விட்டுட்டேன் ஸோ ஒரு ஆறு மாதமாக வேலை தேடுறேன் ஒரு ரெண்டு வருஷமாக வேலை தேடுறேன் எனக்கு வேலை கிடைக்கலை இப்படியெல்லாம் மெயினாக ஒரு வருமானமே தடைபட்டு போகுது இன்கம் வந்து அங்கே அப்படி ஸ்டாப் ஆகுதா அப்போ தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கும் அப்போ இது ரொம்ப முக்கியங்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ரொம்ப முக்கியம் வருமானம்தான் முக்கியம் அப்போ நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதமான வருஷம் ரிஷபராசி அன்பர்களே இதனால் வரையில் சனியுடைய பார்வையினாலே உங்களுக்கு தொந்தரவு இருந்தது இதனால் வரையிலும் சனியுடைய பார்வை ரிஷபராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் எந்த ஜோசியரையாவது நீங்கள் சொல்ல சொல்லுங்க எந்த ஜோசியரை வேண்டுமானாலும் சொல்ல சொல்லுங்க ரிஷபராசிக்கு நல்லா இருக்காங்க சூப்பராக இருக்காங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா உண்மையிலே ரிஷபராசி அப்படி இருக்காங்களான்னு கேட்டு சொல்லுங்க எத்தனையோ பெரிய பெரிய தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்க கடை வச்சு நடத்தக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கம்பெனி வச்சு ரன் பண்ணக்கூடியவங்க ஆடிட்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க ரிஷபராசியில் நம்ம பெஸ்ட்டாக இருக்க சாமி நான் சூப்பராக இருக்கேன் சாமி நான் கஷ்டமே இல்லைன்னு சாமின்னு ரிஷபராசியை சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம் ஏன் அவங்களுக்கு அந்த கஷ்டம் வந்துதுன்னா யாருக்கும் சொல்ல தெரியாது கேட்டால் ரிஷபராசி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு வாங்க ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நான் அறிவேன் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளா அமைய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளாக அமைய போகுது நல்ல ஒரு வருமானம் நல்ல ஒரு வளர்ச்சி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் நிறைய கஷ்டங்களிலிருந்து விடுதலை ஏன்னா ரிஷபராசி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டமாக ஒருத்தருக்கு பண கஷ்டமாக இருக்கும் ஒருத்தருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் ஒருத்தருக்கு மனசில் குழப்பமாக இருக்கும் ஒருத்தருக்கு மனசில் பயமாக இருக்கும் கால சூழ்நிலை கால சூழ்நிலை உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கோம் ஒரு சிலருக்கு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளாக இருக்கும் சமாளிக்க முடியாதவர்களை எட்டு கோடி பத்து கோடி இன்னும் முப்பது கோடி நாற்பது கோடி எண்பது கோடி கடன்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் சரி பண்ணி கொடுத்துருக்குறோம் அப்போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இது மிகப்பெரிய சவாலாக இருக்குது என்னால் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல பதில் சொல்ல முடியல அப்போ கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே அதையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லும் ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் பல வகையிலும் எப்படி இந்த கடன் உங்களை கேட்காமல் உங்களுக்கு அதிகரிச்சதோ அதை போல கடன் காணாமல் போகக்கூடிய அற்புதமான வருஷம் கடன் சுமை காணாமல் போகும் ஏன்னா எனக்கு தெரிந்து நிறைய நெருங்கிய நண்பர்கள் அரசியல் நண்பர்கள் நெருங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு சாமி அப்படின்னு கூப்பிடக்கூடியவங்க அதிகம் நான் சாமிகிட்ட போனதுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு விமோச்சனமே வந்தது அதுக்கப்புறம் தான்ப்பா எனக்கு வழியே பிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஏராளம் நண்பர்கள் ஏராளம் ஃப்ரெண்ட்ஸு அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க நீங்கள் தான் சாமி பண்ணணும் எனக்கு தெரியாது சாமி அப்படின்ட்டு வாங்க எவ்வளோ சிக்கல்கள் ஒரு வீண்பள்ளி அவமானமாக இருக்கும் மிகப்பெரிய சட்ட சிக்கலாக இருக்கும் பெரிய சிக்கலை கூட்டு வந்து இழுத்து வந்து நிற்பாங்க எனக்கு தெரியாத சாமியிலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும் கொண்டு வரணும் அப்படின்வாங்க அப்போ அதை போல் ரிஷபராசி என்பர்களே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் கடன் சுமையாக இருக்கலாம் கடன் பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் தொழில் செய்கிற இடத்துல தொழிலே பிரச்சனையாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகள் கணவன் மனைவியிலேயே வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் அதே போல் பசங்களை பற்றிய பிள்ளைகளை பற்றிய கவலைகள் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது அடங்காமல் இருக்கிறது அப்படிலாம் பசங்களுடைய ஹெல்த் ஆர்டிசம் ப்ராப்ளம் அது மாதிரி அவங்களை எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் சி இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் இல்லை வேற ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகள் இன்னும் ஒரு படி மேலே இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போனோம்னாக்கா செய்வினை கோளாறுகள் பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது பெரிய பெரிய குடும்பங்களுக்கு தான் நீங்கள் நிறைய இந்த செய்வன பிரச்சனை போய் மாட்டிக்கிறதே அவங்க தான் செய்வினை கோளாறுகள் அந்த புதையல் நம்பி சில பேர் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க அப்போ சைவினை கோளாறுகள் பிளாக் மேஜிக் எதிரிகளுடைய தொந்தரவுகள் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அது சார்ந்த பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரேஷாபா ராசி அன்பர்களே அவை சரியாகும் அதே போல் காவல்துறை அதிகாரிகள் நிறைய போலீஸ் அதிகாரிகள் அவங்களும் தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகளை செஞ்சுட்டு போய் மாட்டிக்கிறாங்க பெண்கள் விஷயத்தில் அல்லது வேறு ஏனோ வருமானம் சம்மந்தப்பட்டது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இல்லைனா இவங்க தப்பே பண்ண மாட்டாங்க மேல் அதிகாரிகள் வேணும்னே இவங்கள வச்சு பண்ணுவாங்க மேல் அதிகாரிகளாக வரக்கூடிய தொந்தரவுகள் அதே போல் பொதுவாக அரசு அதிகாரிகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் வேண்படி அபமானம் தலைக்குனிவு என்கொயரிகள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் அப்போ இதெல்லாம் எனக்கு பெனிஃபிட்லாம் எதுவுமே சாமி நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க அன்றைக்கி ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறார் எனக்கு பெனிஃபிட்லாம் எதுவுமே வரலைங்க சாமி வேணும் நம்ம கீப்பை பண்ணணும் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் சர்வீஸ் சாமி வீணாக போயிடும் அப்போது ரிஷபராசி என்பர்களே இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் எப்படி என்றதை என்னால் அழகாக பிக்சர் போட்டு படம் போட்டு என்னால் காட்ட முடியும் அது குடும்பமாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் வெளியில் சமுதாயத்தில் சொசைட்டியில் நீங்கள் எப்படி இருந்தீங்க அரசியல் தலைவர்கள் எப்படி இருந்தாங்க எனதருமே சினிமா துறை நண்பர்களுக்கு சினிமா துறை நண்பர்களுக்கு இந்த ரிஷபராசியில் ஒரு அற்புதமான இசையமைப்பாளர் இருக்கிறாங்க நிறைய துணை நடிகர்கள் இருக்கிறாங்க ரிஷபராசியில் நம்ம பார்க்குறோம் அப்போ அவங்களெல்லாம் நிறைய நம்ம இந்த கோவில்கள்லாம் வழிகாமிச்சிருக்கோம் அப்போ அவங்கள திரும்ப ஆக்டிவேட் பண்ணுறோம் கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணுறோம் ஸோ இந்த மாதிரி சினிமா துறையாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் தொழில்துறையாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் பிரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது சரியாகும் கவலை வேண்டாம் நல்லா இருக்கும் தைரியமா இருங்க சார் இந்த சனி பயிற்சி தான் சார் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு ஏற்ற சனி இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானும் கவனம் தேவை அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கேது எங்கே இருக்காங்கன்னு பார்க்கணும் குருவை கொஞ்சம் கணிக்கணும் இவங்க மூணு பேரையும் கவனித்து இந்த ஃபுல் இயருக்கு ஒரு ப்ரடிக்ஷன்ஸ் எடுத்துக்கணும் ஓவராலாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எனக்கு எப்படி சாமி இருக்கும் அப்படின்னு ஓவராலாக சி எனக்கு இந்த மாதிரியெல்லாம் ட்ரபுள்ஸ் இருக்குது நீங்கள் சொன்னதெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குல்ல எயிட்டி எயிட்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னா சாமி நீங்கள் தான் சாமிக்கு அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் மேட்ச் ஆகாமல் இருக்கவே இருக்காது அப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எனக்கு எப்படி சாமி இருக்கும் ஓவராலாக எனக்கு ஒரு கம்பைன் பண்ணி ஒரு கம்ப ஆஃபர் மாதிரி கொடுங்க மூணுத்தையும் பண்ணி நான் என்ன மாதிரி எந்தெந்த டைமில் என்னென்ன மாதிரி கோவிலுக்கு போகணும் இதையெல்லாம் அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி மேல் வெற்றி தரும் குறிப்பா திருமண யோகங்கள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் ஒன் சைடு லவ்வாக இருக்கலாம் டபுள் சைடு லவ்வாக இருக்கலாம் காதலர்கள் காதல் திருமணத்தில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் தடைகள் குறிப்பாக வயோதிக பருவத்தில் ஐம்பது வயசு ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே வரக்கூடிய பிரிவுகள் நல்லா பழகிட்டு வந்தால் சாமி திடீர்னு நாங்கள் பிரிஞ்சிட்டோம் க்ளோஸாக நல்லா பழகிட்டு இருந்தோம் இப்போ வந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம் வர வேணாங்க சரி அந்த மாதிரி சொல்லக்கூடியது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி நாலு வயசில் ஏதாவது அஃபெக்ஷன் அஃபையர் ஏற்படுவது ஸோ இரண்டாவது திருமணங்கள் இவை எல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே